எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றதை பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் 29ஆம் தேதி, பங்குனி மாதத்துக்கு 15ஆம் தேதி, 2025வது வருடத்தில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அந்த காலகட்டம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது? பொதுவாக ஒரு பாவகத்துக்கு ஒரு ராசி வராரு அப்படின்னா அந்த பாவகத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் வராது. நம்ம ராசிக்கு ஒரு தோராயமாக சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம ராசிக்கு 12ல் குரு சனி வராரு, நம்ம ராசிக்கு 11ல் வராரு, நம்ம ராசிக்கு 10ல் வராரு. அவர் எங்கனாலும் வரட்டும், அவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்றதை விட யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்றது தான் முக்கியம். மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம். அதே மாதிரி சாஸ்திரத்துக்கு சாரந்தானங்க முக்கியம். நட்சத்திரம் இல்லை அப்படின்னா சாஸ்திரம் கிடையாதுங்க. 27 நட்சத்திரம் 12 ராசியில் அடக்கம். 27 நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்கள் பார்த்தீங்கன்னா 108 பாதங்கள். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திலேயும் 4 4 பாதங்கள் வருங்க. ஒரு ராசியில் 3 நட்சத்திரங்கள் வருங்க. 3 நட்சத்திரம் கொண்டது ஒரு ராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரம் 9 பாதமாக இருக்கும். பொதுவாக எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. அதுவும் ஒவ்வொரு விதமான தருணத்தில், ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு மேசராசியில் பிறந்திருக்கோம், இல்லை ரிஷபராசியில் பிறந்திருக்கிறோம்னா அந்த ராசியில் பிறந்திருக்கிறவங்க எல்லாமே ஒரே மாதிரியான சிந்தனை, ஒரே மாதிரியான எண்ணம், ஒரே மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது இல்லைங்க. ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்திலையும் நமக்கு சாதகமான பலனை கொடுக்கறது இல்லைங்க. ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமான பலன் தான் தரும். அப்போது வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலகட்டம் நமக்கு எப்படி இருக்கும்? சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா? சொந்த வீடு வாசல் வாங்க வைக்குமா, இல்லை இருக்கிற வீடு வாசலை விற்க வைக்குமா? பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ண வைக்குமா, இல்லை பொருளாதாரத்தில் இன்னும் சிரமம் ஏற்படுத்தி விடுமா? முழுமையாக, விரிவாக, விளக்கமாக, அருமையாக, அற்புதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தயவு செய்து நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய கேள்விகள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேனுங்க. அது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான சமாச்சாரங்க. ஏன்னா கோச்சாரம் அப்படின்றது ஒருத்தர் ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்றது இல்லைங்க. ஒரு ராசிக்கு தான் பலன் சொல்கிறோமே தவிர அந்த ராசியில் பிறந்த நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்ட்டு யாரால சொல்ல முடியாது. ஒரு பிரசவத்தில் ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய இரண்டு பிள்ளைகள் தோற்றத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் எண்ணம், சிந்தனை, செயல், புத்தி எல்லாமே வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரியான பலன் வரும் அப்படின்றதெல்லாம் சும்மாங்க, ஏமாத்துற வேலை. உங்களுடைய ஜாதகத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தொழில் ஸ்தானாதிபதி யாரு, திருமண ஸ்தானாதிபதி யாரு, எந்த நேரத்தில் எந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கோ அந்த எதிர்பார்ப்பு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஒரே நேரத்திலேயே நம்ம எல்லாமே எதிர்பார்க்க மாட்டோம். வீடு வாங்கணும்னு எதிர்பார்ப்போம் ஒரு நேரத்தில், ஒரு நேரத்தில் ஒரு வண்டி வாங்கணும்னு எதிர்பார்ப்போம், ஒரு நேரத்தில் சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு எதிர்பார்ப்போம். அப்போ வீடு வாங்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து 4வது கட்டம், வாகனம் வாங்கணும்னா 4வது கட்டம், திருமணம் பண்ணுமா 7வது கட்டம், புத்திர பாக்கியமா 5வது கட்டம், உடம்புல நோய் நொடி வந்துடுச்சா 6வது கட்டம், தொழில் ஸ்தானமா 10வது கட்டம், தொழில் நல்லா இருக்குது லாபம் வரலையா 11வது கட்டம். இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வேற எந்த வகையிலையும் மனசாளுக்கு வரக்கூடிய பலனை தெரிஞ்சுக்கிட முடியாது, எதிர்காலம் என்னன்றது தெரிஞ்சுக்கிட முடியாது, இந்த ஜாதகத்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியுன்றதுனால தான் நம்ம முன்னோர்கள் பொக்கிஷமாக இந்த ஜாதகத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சித்தர்கள் காலத்தில் மிகவும் பிரதானமாக இருந்தது ஜோதிடம். இன்னைக்கு ஜோதிடம் எப்படி இருக்குதுன்னா எல்லாம் தொழிலாகி போச்சு, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். நாம எப்படி இருப்போம், அடுத்த 2.5 வருஷத்துக்கு நாம் எப்படி இருப்போம், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு மட்டும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? தொடர்ந்து மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் தொடர்ந்து முழுமையாக அருமையாக அற்புதமாக இந்த பதிவில் நமக்கு பலன் பார்க்க தான் போகிறோம், சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி காலம் அஷ்டமச்சனி. எத்தனையோ யூடியூப் சேனலை பார்த்துருப்பீங்க, அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் பலவிதமான கருத்துக்கள் முன் வச்சுருப்பாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சிம்ம ராசிக்கு 8வது பாவகத்துக்கு போகிறது என்னவோ உண்மைதானுங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் சனி பகவான் சிம்ம ராசிக்கு 8வது பாவகத்தில் குரு பகவானுடைய ஆதிக்கத்துக்கு போகிறார்.
ஏற்கனவே சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் பலவிதமான ஒரு அனுபவம் கொடுத்துருக்கு. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, பலவிதமான அனுபவம் சிம்மராசி நண்பர்களுக்கு மிக அதிகமாகவே இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, யாருக்குமே இல்லாத ஒரு பிராத்தம் சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்குது. ராசிநாதன் சூரியன். இந்த ராசிநாதன் சூரியனாக வரக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி தானுங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலத்தில் சூதானமாக இருங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் 100% சரியில்லை. 1% 2% இல்லைங்க, 100% சரியில்லை. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பயிற்சி காலம். மார்ச் 29லிருந்து ஏப்ரல் மே 16ஆம் தேதி வரைக்கும் சூதானமாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல. 2.5 வருடத்துக்கு பாதிப்பு அப்படின்றது அந்த 1.5 மாசத்துல இருக்கிற சிக்கலை மட்டும் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். அந்த 1.5 மாசத்துல சிக்கிக்கிட்டீங்கன்னா அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மே மாதம் 16ஆம் தேதி சனி பகவான் எந்த பாவகத்துக்கு போகிறாரோ அந்த பாவகத்துக்கு அதிபதி குரு பகவான் இடம் பெயர்ச்சி, அவரு பயிற்சி ஆவார். சிம்ம ராசிக்கு 11வது பாவகத்துக்கு வந்துடுவார், லாபஸ்தானத்தில் வந்துடுவார் குரு. லாபஸ்தானத்தில் குரு வரும்போது கொஞ்சம் சாதகமாக இருக்கும். 8வது பாவகத்திலிருந்து சனி பகவான் உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்தாலும் 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து குரு பகவான் கொஞ்சம் ஆறுதல் படுத்துவார். யாரோ சொன்ன மாதிரி கொடுக்குறவன் தூரத்துலேருந்து கொடுத்தா கெடுக்கிறவன் பக்கத்துலேருந்து கெடுக்கிற மாதிரி சனி பகவான் தூரத்துலேருந்து கெடுத்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு நல்லாவே இருக்கும். எது செய்யக்கூடாதுன்ற விஷயத்த சொல்கிறேனுங்க, அது மட்டும் மனசில் முழுமையாக ஏற்றிக்கோங்க. நண்பர்களுடைய சவகாசம், நண்பர்களோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது, நண்பர்களோடு சேர்ந்து டூரு போகிறது, நண்பர்களோடு சேர்ந்து ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது காசு பணம் போடுறது, இல்லை நண்பர்களோடு சேர்ந்து வண்டி வாகனத்தில் ரேஸு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தயவு செய்து குறைச்சிக்கோங்க. ஏன்னா சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமச்சனின்ற விஷயம் ஒரு சில நண்பர்களுக்கு சட்ட ரீதியாக பிரச்சனைகள் வரைக்கும் ஏற்படுத்திவிடும். ஏன்னா சனி பகவான் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒருபோதும் நல்லவர் கிடையாது. 6வது பாவகத்துக்கு அதிபதி அவரே, 7வது பாவகத்துக்கு அதிபதியும் அவரே. ஒரு சில நண்பர்களுக்கு மன வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துரும். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு, காதலர்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவினை.
எதுவாக இருந்தாலும் பட்டம் பார்த்து பயிர் செய்யுன்னு சொன்ன மாதிரி காலம் அறிந்து ஒரு முறைக்கு 3 முறை யோசனை பண்ணி ஒரு செயல் செய்யுங்க. மே 16ஆம் தேதி வரைக்கும் நல்ல எண்ணம் சிந்தனை புத்தியில் இருந்தீங்கன்னா மே மாதம் 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு பெருசாக உங்களுக்கு சங்கடம் இல்லை. அஷ்டம சனி அப்படின்னா 8வது பாவகத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் 3 நட்சத்திரத்தில் அவரை டிராவல் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 18ஆம் தேதி, ஏப்ரல் 28ஆம் தேதி வரைக்கும் தான் புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம்னா 8வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 8வது பாவகத்துக்கு அதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த 8வது பாவகத்துக்கு அதிபதி குரு பகவான் சிம்ம ராசிக்கு 10ல் இருக்கிறார். அது சரியில்லை. அப்போ புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது நமக்கு நல்ல பலன் வராது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 13-14 மாசத்துக்கு வருவார் சனி பகவான். 2025 ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து 2026 மே மாதம் வரைக்கும் வருவார். அந்த காலகட்டமும் நமக்கு சாதகமாக இருக்காது. ஆனாலும் 2025 மே 16க்கு மேற்கொண்டு குரு மாறுறது நமக்கு நல்ல விஷயம். அது ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். 10வது மாடியிலேருந்து கீழே விழறதுக்கும் 2வது மாடியிலேருந்து கீழே விழறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் சிம்மராசிக்காரங்க ரொம்ப அதிகமாக பயப்படணுன்ற அவசியம் இல்லை. எது வேணாம் எது வேணுன்றதில் மட்டும் தெளிவாக இருங்க. ஆடம்பரமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடுவீங்க, பார்த்துக்கோங்க. நான் காரு வாங்க போகிறேனுங்க, பைக்கு வாங்க போகிறேனுங்க, ஆடம்பரம். அதுக்கும் வாங்க வேணாம்னு சொல்ல வரலைங்க. அவசியம் என்ன, அத்தியாவசியம் என்னன்றது உணர்ந்து செயல்படுங்க. யாருக்காவது காசு பணம் கொடுத்தா வாங்க முடியாது. ஏன்டா கொடுத்தோம், எதுக்குடா கொடுத்தோன்ற அளவுக்கு சிக்கல் வந்துடும். வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் ஏதாவது லாட்ரி கிட்ட எடுத்தீங்கன்னா, ஒரு லாட்ரி வாங்கலாம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நட்டமாயிடும். அதுவே வந்து மனசில் தோணி அதுக்கே நீங்கள் அடிக்ட் ஆகிற மாதிரி ஆகி போயிடும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருக்கு. படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகமெல்லாம் கிடைச்சி விடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கிற உத்தியோகத்தை பார்த்துக்கிடணும். மனநிறைவு கொடுக்குதோ இல்லையோ, இருக்கிற நிலைமையிலேருந்து நீங்கள் மேலே போகிறீங்களோ இல்லையோ, இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போகாமல் பார்த்துக்கிடணும். அப்போ வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60% 65% சிம்மராசி நண்பர்களுக்கு பாதகமாக தான் இருக்கும். அதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா குருவுடைய பயிற்சி காலம். இந்த மே மாதத்திலிருந்து அடுத்த மே மாதம் வரைக்கும் அந்த குரு பகவானுடைய பயிற்சி காலம் மட்டுமே சிம்மராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்கும். விரயம் பண்ணுங்க.
விரயம் நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். இடமாற்றங்கள் ஆகலாம்னு இருக்கிறீங்களா? தாராளமாக இடமாற்றங்கள் ஆகுங்க. பூர்வீகத்திலிருந்து வெளியே போகலாம்னு இருக்கிறீங்களா? செய்யலாம், தப்பில்லை. இல்லை புதுசாக ஒரு மண்ணு மனம் வாங்கலாம்னு இருக்கிறீங்களா? பேங்க்கில் லோன் கீன் போட்டு எதாவது செஞ்சுக்கிடலாம்னு இருக்கிறீங்களா? செய்யலாம், தப்பில்லை. வட்டிக்கு பணத்தை வாங்கி எதாவது செய்யலாம்னு இருக்கிறீங்களா? செய்யுங்க. ஆனால் மற்றவங்களுடைய பணம் உங்ககிட்ட இருந்தால் அந்த பணம் எங்கேயும் போகாது. உங்கள் பணம் மற்றவங்கக்கிட்ட இருந்தால் தேவையில்லாத சிக்கல் ஏற்படுத்திவிடும். காசு பணத்தை கொடுத்து ஒருத்தரை பகைச்சிக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்பட தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போயிடுங்க. காதலர்களுக்கிடையிலேயே பலவிதமான கருத்து வேறுபாடு கொடுத்து பிரிவினைகள் கொடுத்துரும். முடிஞ்ச அளவுக்கு ஜாக்கிரதையாக இருங்க. இரும்பு தொழில் ஏற்கனவே சிம்மராசி நண்பர்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் செட் ஆகாது. அதையும் மீறி ஒரு சில நண்பர்கள் செய்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழில் அதிகப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்கன்னா அப்படியே தான் இருந்துக்கிடணுமே தவிர மேலே வந்து இன்னொரு 10 லட்சம் ரூபாய் வந்து அந்த பிஸ்னஸ் பெருக்கிறேனுங்க அப்படின்னா தயவு செய்து வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தில் உங்கள் நிழலை நம்புறது கூட யோசனை பண்ணி நம்புங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி போகாத இடத்துக்கு போனேன்ற பேர், செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி சூழல் ஏற்படுத்திவிடும். குருவுடைய அமைப்பு, அந்த குரு பலன் இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு இல்லைனாலும் மலைக்கு கொடை பிடிச்சிக்கிறோம், தலை நனையலைனாலும் காலு நனையும் இல்லை, சாரல் அடிக்கும் இல்லை, அதனால் அதனுடைய தாக்கம் இருக்க தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சதுர்த்தி, மாதத்தில் 2 சதுர்த்தி வரும். விநாயகர் கோவிலுக்கு அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அதனடியில் விநாயகர் திருத்தலம் இருந்தால் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அல்லது நவகிரக கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அல்லது ஆஞ்சநேயரை வழிபடுறது நல்லது. சிம்மராசி நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு பரிகாரங்களால் கட்டாயம் ஒரு நல்ல நிலைமைக்கான வரதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துரும். நல்ல நிலைமைக்கே வர தேவையில்லைங்க. இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போகாமல் இருந்தால் சந்தோஷம் இல்லையா? இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிக்கோங்க. மற்றபடி சிம்மராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு சாதகமாக தாங்க இருக்கும். இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான டாக்டர் மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.